நம்ம வாழ்க்கையில் பல பேரை சந்திக்கிறோம். சில பேர்களுக்கு நல்ல வசதி இருக்குது, நல்ல பணம் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி வாழறாங்க. மற்றும் பலர் அவ்வளோ வசதி இல்லை, கஷ்டப்படுறாங்க. அவங்க செலவு அதிகமாக இருக்குது, வருமானம் குறைவாக இருக்குது. அவங்களுக்கு கெட்ட பழக்கம் கூட கிடையாது, ஆனாலும் வருமானம் குறைவாக இருக்குது. என்ன காரணம் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்ப்போம். சிலர் நல்ல குறிக்கோள் வச்சுக்கிறாங்க, அதை நோக்கி பயணிக்கிறாங்க, அதை கோல் செட்டிங்னு சொல்லுவாங்க. உழைக்கிறாங்க, அவங்க உழைப்புக்கு தகுந்த மாதிரி ஊதியம் கிடைக்குது. மற்றும் பலர் அந்த கோல் இல்லை அவங்களுக்கு. அந்த கோல் இல்லாததுனால நேரத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணிடுறாங்க. இந்த நேர நிர்வாகத்தை நம்ம மறந்தோம்னா அவ்வளோதான், மொத்தமே காலி. ரொம்ப ரொம்ப பெரிய பணக்காரங்களுக்கும் இருக்குது முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் தான், ஒரு மாதத்துக்கு முப்பது நாள் தான், அல்லது முப்பத்தி ஒரு நாள் தான், ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் தான், ஒரு வாரத்துக்கு ஏழு நாட்கள் தான், ஒரு நிமிடத்திற்கு அறுபது வினாடிகள் தான். பொறுப்பு இல்லாதவங்களுக்கும் அதுதானே. ஸோ பணக்காரங்களுக்கு என்ன அதிகமாக ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா கிடச்சிட்றாங்களா? ஒன்றும் இல்லை. அவங்க நேரத்தை எல்லாம் ஒரே ஒரு குறிக்கோளை நோக்கி அவங்க செலவு பண்ணுறாங்க. இதுதான் தவம். நம்ம நினச்சிட்டு இருக்கோம் தவம் அப்படின்னா நம்ம ட்ரெஸ்ஸையே மாற்றிட்டு ஒரு காவி உடையை போட்டுக்கிட்டு கையில் ஒரு கமண்டலத்தையும் இதை எடுத்துக்கிட்டு காட்டில் போய் உட்காந்துறது தான் தவம்னு சொல்கிறாங்க. இன்னும் தவ வாழ்க்கை என்பது ஒரே ஒரு கோலை மனசில் வச்சுக்கிட்டு அதை நோக்கியே நம்ம பயணிக்கிறது. அண்மையில் அஸ்வின் ரவிச்சந்திரன் அவர்கள் பெரிய கிரிக்கெட்டர், உங்களுக்கு தெரியும். அண்மையில் டெஸ்ட் கிரிக்கெட்லேருந்து ரிட்டையர் ஆனார். அவங்க நல்லா தெரியும், அவங்க அப்பா அம்மாலாம் எனக்கு. அவர் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தார். என்ன இன்டர்வியூ கொடுத்துருந்தாருன்னா, டெஸ்ட் மேட்ச் விளையாடுறதுன்னு ஒரு தவ வாழ்க்கை. அந்த டெஸ்ட் மேட்ச்க்கு முன்னால் கிட்டத்தட்ட ஒரு வாரம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களாமா செலக்டர்ஸ். அவங்க சொல்ல நேரத்தில் தான் தூங்கணும், அவங்க சொல்ல நேரத்தில் எழுந்துடணும், அவங்க சொல்கிறது தான் சாப்பிட்ணும், அவங்க சொல்கிறது தான் செய்யணும். எப்படி இல்லைன்னா டெஸ்ட் மேட்ச்சில் உங்களால் விளையாட முடியாது. அப்படி கரெக்டாக அது தவம் என்ற வார்த்தையை அவர் சொல்கிறார். அதுதான் சுவாமி விவேகானந்தர், ஒரு லட்சியத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், அதையே உங்கள் வாழ்க்கையாக கொள்ளுங்கள், அதையே நினையுங்கள், அதையே கனவு காணுங்கள், அந்த லட்சியத்திற்காகவே வாழுங்கள். மூளை, தசைகள், நரம்புகள் என்று உங்களுக்கு உடலின் ஒவ்வொரு பகுதியும் அந்த லட்சியத்தால் நிறையட்டும். பிற கருத்துக்கள் அனைத்தையும் அடியோடு விட்டு விடுங்கள். வெற்றிக்கு வழி இதுவே. ஆன்மீக செம்மல்கள் உருவாக்கப்பட்ட வழி இதுவே. மற்றுள்ளவர்கள் வெறும் பேசும் இயந்திரங்கள் மட்டும் ஆவார்கள்.
இதுதான் தவம். இந்த தவத்தை மேற்கொண்டோமானால் கண்டிப்பாக நம்ம நினைத்தது எல்லாமே கிடைக்கும். எவ்வளோ வேணாலும் சம்பாதிக்கலாம். ஆனால் கோல் ஓரியன்டேஷன். காலையில் எழுந்து ராத்திரி தூங்குற வரையில் ஒவ்வொரு அரை மணி நேரமும் நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு எழுதுங்க, கணக்கு எழுதுங்களேன். அப்போ கடவுள் கொடுத்த நேரத்தை நம்ம எப்படி செலவு பண்ணுற யோசனை பண்ணி பாருங்கள். எழுந்த உடனே எல்லாருக்குமே டுவெண்ட்டி எயிட் ஹவர்ஸ் கிரெடிட் ஆகிடுது. அது பெரிய பணக்காரர்களுக்கு அப்படி தான், நமக்கும் இதுதான். அப்போது தவ வாழ்க்கை என்பது இதுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். தவம் பண்ணுறது விவேகானந்தர் சொல்கிற மாதிரி ஒரு குறிக்கோளை எடுத்து அதற்காகவே வாழணும். சரி, விவேகானந்தருக்கு முன்னாடி யாருன்னா சொல்லியிருக்காங்களா அப்படின்னா ஐயன் திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். தவம் என்ற ஒரு அதிகாரமே இருக்குது. அதிகாரம் இருபத்தி ஏழு. இலர் பலர் ஆகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர். கொஞ்சம் காம்ப்ளிகேட்டாக இருக்க மாதிரி தெரியுது. ஆனால் சேயோன் அவர்களுடைய கருத்து பாருங்க. உலகில் செல்வம் இல்லாதவர்கள் பலராகவும் செல்வம் உள்ளவர்கள் சிலராகவும் இருப்பதற்கு காரணம் தவம் செய்யாதவர்கள் பலராகவும் தவம் செய்வோர் சிலராகவும் இருப்பதுதான். என்ன அழகான குறள். இந்த குறளை படித்து இந்த பொருளை படிச்சிட்டேன்ல. இப்போ நான் ஒரு கதை ஒன்று சொல்கிறேன். ஒரு காடு, அந்த காட்டில் ஒரு தொண்ணூறு வயசு முதியவர் கையில் ஒரு சின்ன இடுக்கியாட்டம் வச்சுருக்காரு. அந்த இடுக்கியாட்டம் இருக்கிறதுல அங்கே இருக்கக்கூடிய பூச்சிகள் ஒரு குட்டையில் இருக்குது. அதை டக்கு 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 டக்குன்னு பிக்கப் பண்ணுறாரு. ஒன்றும் மிஸ் பண்ணாமல் பிக்கப் பண்ணுறாரு. அந்த பக்கமாக போகிற பார்க்குற இவர் கை நடுங்கலை, கரெக்டாக பிடிக்கிறாரு. பத்துனா பத்து, இருபதுனா இருபது பிடிக்கிறாரு. இவருக்கு ஆச்சரியமாக போடுது. அவரை கொஞ்சம் ஓய்வெடுக்கும்போது, இந்த பெரியவர் ஓய்வெடுக்கும்போது இவர் போய் கேட்குறாரு, பெரியவர் எப்படிங்க உங்களால் இந்த மாதிரி முடியுது, நானும் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்க்குறேன் முடியலையே. அவர் சொன்னார், இது தவ வாழ்க்கை. எப்படி நான் ப்ராக்டிஸ் பண்ணேன் அப்படின்னா, ஒரு ஒரு ஸ்டிக் எடுத்தேன். அந்த ஸ்டிக்கு மேலே ஒரு பந்தை நிற்க வச்சேன். அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். அப்படியே நிற்க ஆரம்பிச்சது. ஆனால் எனக்கு அது திருப்தி இல்லை. அந்த ஸ்டிக்கு அது மேலே ஒரு பந்து, அது மேலே ஒரு பந்தை வச்சேன். அப்படியே ஸ்டடியாக இருந்தேன், ஸ்டடியாக இருந்தேன். அப்போ ரெண்டு பந்து என்னால் நிற்க முடிஞ்சது. அப்போவும் எனக்கு திருப்தி இல்லை. அந்த ஸ்டிக்கு அது மேலே ஒரு பந்து, அது மேலே ஒரு பந்து, அது மேலே ஒரு பந்து வச்சேன். முதல்ல உழுந்தது, ஆனால் நான் உடலையே அப்படியே கான்சன்ட்ரேட் பண்ணேன். இதே போன்று பத்து பந்துகள் ஒன்று மேலே நிற்க வச்சு நான் அப்படியே நான் இருந்தேன். வேறு எந்த விதமான மூமெண்ட் என் மனசில் இல்லை. ஏனென்றால் என் மனசில் மூமெண்ட்டு தானே கையில் மூமெண்ட் வந்துடும், உழுந்துடும். அப்போ கூட எனக்கு திருப்தி இல்லை. நான் என்ன செஞ்சேன், அப்படியே நின்றேன். மனசில் எந்த ஒரு விதமான சலனம் இல்லாமல் நான் ஃபோக்கஸ் பண்ணேன். அப்போ எனக்கு திருப்தி இல்லை. அதுக்கப்புறம் ஒரு நாள் நான் என்ன பயிற்சி கொடுத்தேன்னா, நிற்கணும், மூச்சை அடக்கணும், மனசை நிறுத்தணும். அப்போ உலகத்தில் எது நடந்தாலும் எனக்கு கவலை இல்லைன்ற ஒரு மனநிலையை நான் கொண்டு வந்தேன். அதுக்கப்புறம் தான் இந்த பந்துகளை வைக்கிறதுக்கு எனக்கு ஒரு திறமை கிடைத்தது. இது ஒரு ஜென் ஸ்டோரி. அந்த ஜென் ஸ்டோரியில் இருக்கக்கூடிய கருத்து தான் விவேகானந்தர் சொல்கிறாரு. அவருக்கு முன்பு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே திருவள்ளுவர் சொல்லிட்டு போயிட்டார். மாணவர்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், இந்த கதையை எடுத்து சொல்லுங்கள். இப்போ நான் சொன்ன கருத்துக்களை எடுத்து சொல்லுங்கள். மீண்டும் அதே குறள், இலர் பலர் ஆகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர். உலகில் செல்வம் இல்லாதவர்கள் பலராகவும் செல்வம் உள்ளவர்கள் சிலராகவும் இருப்பதற்கு காரணம் தவம் செய்யாதவர்கள் பலராகவும் தவம் செய்வோர் சிலராகவும் இருப்பது தான். எந்த துறையில் இருந்தாலும் நான் சொல்கிறேன், உங்களால் வின் பண்ண முடியும், பணம் ஈட்ட முடியும். அதுக்கு ஒரே ஒரு காரணம் அந்த தவ வாழ்க்கை. ஸோ மீண்டும் சொல்கிறேன், தவம் என்பது எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டு சன்னியாசம் ஆகிடுது அல்ல, அந்த மனநிலை நமக்கு வேணும். அதுதான் திருவள்ளுவர் சொல்கிறாரு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தானா, இந்த கருத்து பிடிச்சிருந்தானா எல்லா டீச்சர்களுக்கும் அனுப்புங்க. அருகாமையில் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்களோ அவங்கள கூப்பிட்டு இந்த கதையை சொல்லுங்கள், பொருளை சொல்லுங்கள். அவங்க மனசில் இந்த தவம் என்பதை புரிஞ்சுப்பாங்க. அப்போ எக்ஸாமில் எழுத மார்க் வாங்குறதை பற்றி கவலையே அவங்க பட வேணாம். இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.